ஆ கத்திரிக்காய்.
ஆ மே டீச்சர், செவ்வாழை பழம் ஒன்று பெருசு ஒன்று சின்னமாக இருக்கு. டீச்சர், செவ்வாழை பழம் ஒன்று பெருசு ஒன்று சின்னமாக இருக்கு.
தக்காளி.
ஏன் டீச்சர்? ஆ, இது பாதி தண்ணி சரியா தண்ணி பத்தாம ஒன்று சுருங்கி போச்சு.
அதனால் இப்போதான் அது நீ நீண்டிட்டு வருது. தண்ணி பற்றாமல் அது சுருங்கி சுருங்கி போச்சு.
ஆ ஆ ஆ கத்திரிக்காய் மண்ணு ஒன்று தக்கா கத்திரிக்காய் ஒன்று பெருசாக இருக்குது, ஒன்று சின்னமாக இருக்குது.
தண்ணி பற்றாம கொஞ்சம் இதாக போகுது. அது தண்ணி ஓவராக இருந்ததும் வந்துச்சு. இல்லை இல்லை, இது இதெல்லாம் அளவாக கரெக்டாக தான் இருக்குது.
ஆ டீச்சர், ஆ டீச்சர் பூ பச்சை பழம் வாங்க டீச்சர், பச்சை பழம் வாங்க சார்.
ஆ தக்காளியும் நல்லா இருக்குது, கத்திரிக்காய் நல்லா இருக்குது.
டீச்சர் பச்சை பழம் வரைஞ்சி காட்டுறாங்க பார்த்தீங்களா?
இது கத்திரிக்காய்
இது வெண்டைக்காய்.
பச்சை. ஆ, இது வெண்டைக்காய்.
கையை பிடிச்சி சொல்லி கொடுங்க.
வெண்டைக்காய்.
போங்க சார், கையை பிடிச்சிங்க சார், கையை பிடிச்சி வரைஞ்சி கொடுங்க சார்.
ஆ இவங்க போட்டுக்கிட்டே இருக்காங்க.
நீங்கள் கையை பிடிச்சி சொல்லி சொல்லிக் கொடுக்க சொல்லுங்கள்.
ஆ
ஆ கையை பிடிங்க.
பச்சை மிளகா.
பச்சை மிளகா எப்படியா டீச்சர் இருக்கேன்? ஆ நல்லா இருக்கு டீச்சர்.
பச்சை மிளகா.
மாம்பழம்
மாம்பழம்.
நல்லா மல்கோவா மாம்பழம் மாதிரி. மாம்பழம் இப்படி தான் இருக்குமா?
ஆமா, வேற எப்படி இருக்கும்? நீ தான் வரைஞ்சி காட்டு.
இப்போ பாருங்கள், அவர் வரைவார் மாம்பழம்.
மாமாம்மா, நான் எங்கே வரையாது, எனக்கு வரையாது
ஆ மாம்பழம் வரைஞ்சி காட்டுங்க பாப்பா.
இங்க வரீங்க, இங்க வரீங்க.
மாம்பழம் வரைஞ்சி காட்டுங்க.
எப்படிங்க? அதை பார்த்துக்கிட்டே தெரியலாமா?
ஆ கையை பிடிச்சி கையை பிடிச்சி.
அப்பா அம்மா தெரிவாங்க, அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் தெரிவான். இப்ப இந்த குட்டி ராமர் எந்த படம் நடிச்சாரு? எல்லாரும் கை
சரி போடுங்க.
ஆ நல்லா இருக்கு. செவ்வாழை மேடம் வரைஞ்ச செவ்வாழை மாதிரி நீங்களும் வரீங்க.
இதே மாதிரி வரையணும். இங்க வரீங்க.
ஆ
செவ்வாழை. வாழைப்பழம் வரைவீங்களா?
செவ்வாழை செவ்வாழை நல்லா ஆ கையை பிடிச்சி சொல்லி காட்டுங்க மேடம்.
எப்படிங்க?
ஆ நீளமாக போட்டு போடுங்க.
நீளமாக போடணுமா?
தண்ணி பாஞ்சதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். இருங்க இருக்கு மேடம். மேடம் பாடம் சொல்லி கொடுத்தோன்னு நம்ம போய் படிப்போம். ஆ ஆ
இதான்
அது என்னது
இருங்க, நீங்கள் போய் போட்ட மாரி போடணுமில்ல.
ஆ அவங்க போட்ட மாதிரி போட்டிங்களா? ஆடா, இது செவ்வாழை நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ஐயா. ஐயா செவ்வாழை சூப்பராக இருக்கு, நீங்கள் வரைஞ்ச செவ்வாழை.
ஆ ஆ
ஆ
தாத்தா? உங்க சைன் போடுங்க.
எங்கே செய்யலாம்?
ஆ
உங்க சைன், உங்க சிக்னேச்சர், உங்க சைன் என்ன பண்ணுவீங்க?
எங்க பேரா கையெழுத்து போடுமா?
அதான் சைன் எப்படி போடுவீங்க?
போடுங்க. இருங்க
இங்க ஒரு ஆள் போய் படுத்துருச்சு.
இல்ல, இப்ப அவங்கள அவங்க பா இவங்களே பாட தெரிஞ்சிடும் அவங்களுக்கு.
அடாடாடா, கணேசனா?
இருங்க.
Very good, super தாத்தா.
ஆ தாத்தாவா அவரு?
அப்புறம் என்ன கே- இது கொம்பனா
சரி ஓகே, முடிச்சிட்டீங்களா இல்லையா?
சும்மா டம்மி.
முடிஞ்சிச்சு.
sathana படையா அவதான் அதுக்கு இல்லை மொட்டையாக இருக்காலும் நல்லா இல்லை.
டீச்சர் நல்லா சொல்லி தர்றாங்களா? ஆ நல்லா படிங்க.
ஆ சூப்பராங்க சூப்பராக ஒரு மயில் பட்டிருக்கு.
ஆ மயில் போட்டிருக்கா?
ஆ
நீங்கள் வரைஞ்சதா டீச்சர் வரைஞ்சதா?
டீச்சர் தான்.
ஆ பரவாயில்லையே.
இந்த இதில் ஒரு ரெக்கை இருக்குங்க, அப்படி இப்படி எடுத்து அப்படி எடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ஆ நல்லா இருக்குமா?
ஆ அதான் பறக்கிறது. ஆஹா
டீச்சரை பிடிக்குதா உங்களுக்கு சார்? ஆ
என்ன
தலைவரே அங்க இங்க கண்ணாடி இருந்துச்சு எங்க?
இப்படி நல்லா இருக்கும். ஆ அதான் பறக்கணும்.
ஆ
இந்தாங்க.
பறக்குதா மயில் இதுல?
ஆ மறக்குது, எல்லாம் பறக்கும்.
ஆ பரவாயில்லையே.
உங்க கால நீங்க ஸ்கூல் படிச்சீங்கல்ல, அப்ப நீங்க எ- எத்தனாவது பெஞ்சில் உட்காருவீங்க?
ஆ ஒன்றில் தாங்க நான் படித்தேன், அதுக்கு மேலே இல்லைங்க.
ஏன் படிக்கல?
அதுக்கு மேலே தகராறு வந்துச்சு, ஓடிப்போச்சு.
என்ன வந்துச்சு?
அப்போ ஊர் தகராறு வந்தது, ஓடிப்போச்சு.
ஊர் தகராறு வந்தது, அதனால படிக்கல, அதனால நிப்பாட்டிட்டீங்க.
நிப்பாட்டாங்க எல்லாம், எல்லாரும் நிப்பாட்டாங்க.
ஊர் உங்க வீட்டுல நிப்பாட்டிட்டாங்களா இல்ல நீங்களே நின்னுட்டீங்களா?
நாங்கள் எல்லாருமே நின்றுட்டோம். கடூர் இந்த ம கடூருக்கு இருக்கிற மக்கள் பூரா படிக்கல. அப்புறம் இந்த கடூர்.
எந்த ஊரு நீங்க? கடூரா? ம் ம் ம். அதனால ஒன்னாவது வரை படிச்சீங்க.
ஆமாம்,
இப்ப விவசாய வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
அவ்வளோதான்.
விவசாய வேலைன்னா என்னென்ன வேலை பாக்குறீங்க?
எல்லா வேலையும் பார்ப்போம்.
மிளகா நட்டு வைக்கிறது, தக்காளி போடுறது.
மிளகா வைப்போம், சோளம் போடுவோம், கரும்பு போடுவோம், எல்லாமே போடுவோம்.
டீச்சர் அவருக்கு கையை பிடிச்சி கற்றுக் கொடுங்க டீச்சர்.
என்ன கற்று
நீ வாயை மூடிட்டு போறி அவன் வேலையை பார்த்துக்கிட்டு, அறிவு கட்டவனே. அந்த மாதிரி ஆள் கூட எல்லாம் நீ சேரவே சேர்ந்துடாது என்னைக்குமே.
சகல ஏன் சகல தான் டீச்சர், அவரு சொல்லிக் கொடுங்க.
ஆ
அவருக்கு ஆனா அவனை சொல்லி கொடுங்க டீச்சர்.
ஏ ஓடி போ லவுடிக்காபா வேலை
நான் லவடைக்க போகலாம். அது அது எங்கே மேடம் இருக்கு? கடையில் இருக்குமா?
தம்பி, அவரோட நீ சேராது என்ன, ரொம்ப கெட்டு சீரழிஞ்சு போறவன் அவன்.
ஆ ஆமாம்.
அதனால ரொம்ப வெரி பேட் பாய்.
ஏன்னா அவரு ரொம்ப
ஏ அவள் அவளுக்கு கொஞ்சம் கூட அறிவிதான் உனக்கு இருக்க அறிவு பாரு. அழகா தக்காளி நட்டு வச்சிருக்க, மிளகாய் நட்டு வச்சிருக்கிற, இதெல்லாம் இந்த நாட்டுக்கு தேவையானது. நீ நட்டு, அவ என்ன நட்டு வச்சிருக்கான்னு கேளுங்களேன். ஒண்ணும் இருக்காது.
என்ன நடிச்சிருக்க
முடி
தலைமுடி
அந்த மயிர் எதுக்கு ஆகும்? ஒரு மயத்துக்கு ஆகாது அந்த மயிர் கூட.
அது நெருப்பு போனால் போயிடும்.
ஆமா, நெருப்பு போச்சுன்னா போயிடும். ஆனா இது அப்படி இல்லைல்ல.
இது பணம்
ம்.
எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம்.
சகல அங்க கையை பிடிச்சி சொல்லி கொடுக்க சொல்லுங்க.
ஆ
என்னையும் பார்க்குறிய
என்ன சார் என்ன சொல்லிட்டு சொல்றீங்க?
நீங்க?
ஒரு டீச்சரை எப்படி மதிக்கணும்னு ஃபர்ஸ்ட் அந்த தருதலைக்கு சொல்லி
ஆ
சகல சகல செவ்வாழை வரைய சொல்லுங்க.
கொடுங்க.
ஆ செவ்வாழை பழமா?
செவ்வாழை பழம். ஆ வரைஞ்சு காட்டுங்க மேடமுக்கு.
என்னம்மா நீ வரீங்க?
செவ்வாழை எப்படி மேடம் இருக்குங்க?
செவ்வாழை பழமா? வரீங்க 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 டீச்சரு.
செவ்வாழை பழத்தை வரைஞ்சு காட்டுங்க டீச்சர். இல்லை நீங்கள் வரீங்க, நீங்கள் வரீங்க செவ்வாழை.
கிடக்குற பைத்தியம்.
நான்
நீங்க வரைஞ்சு காட்டுறீங்களா?
ச சரி பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்ச செவ்வாழை, உங்களுக்கு தெரிஞ்ச செவ்வாழையை வரீங்க.
நான் ஒன்றா தானே படித்தேன், நமக்கு தெரியாத ஒன்றும். செவ்வாழைன்னா என்ன ஆகுது?